வேலும் மயிலும் சேவலும் துணை. பால் சொல் தடம் புகுந்து வேல் கண் சினம் பொருந்து பாய்க்குள் துயின்றவன் தன் மருகோனே. திருப்பாற்கடலில் இடம் கொண்டு வேல் போன்ற கூரிய கண்ணையும் கோபத்தையும் கொண்ட ஆதிசேஷன் என்னும் பாம்பணையில் துயில் கொண்டவனாகிய திருமால் போற்றும் மருமகனே, வேற்றுப் புலன்கள் ஐந்தும் ஓட்டிப் புகழ்ந்து கொண்டு கீர்த்தித்து நின் பதங்கள் அடியேனும். ஐம்புலன்களையும் அப்புறப்படுத்தி ஒருமைப்பட்ட மனத்தினனாய் உன்னை புகழ்ந்து கொண்டு உன் திருப்புகழையே பாடி பாடி உனது திருவடிகளை அடியேனாகிய நானும் விரும்பி கலந்திருந்து ஈட்டை கடந்து நின்ற வீட்டில் புகுந்திருந்து மகிழ்வேனோ. உன்னோடு கலந்திருந்து வருத்தங்களை கடந்து நின்ற மோட்ச வீட்டில் புகுந்திருந்து மகிழ்ச்சி உறுவேனோ. அத்தகைய பாக்கியத்தை எனக்கு நீ அருள வேண்டும் என்று அருணகிரிநாதர் முருகப்பெருமானை வேண்டும் பாக்கம் திருப்புகழ். பாற்றுக் கணங்கள் தின்று தேக்கிட்டிடுங்குரம்பை நோக்கிச் சுமந்து கொண்டு பதிதோறும் பார்த்துத் திரிந்துழன்று ஆக்கத்தையுந்தெரிந்து ஏக்கற்று நின்று நின்று தளராதே, ஏக்கற்று நின்று நின்று தளராதே. வேற்றுப் புலன்களைந்தும் ஓட்டிப் புகழ்ந்து கொண்டு கீர்த்தித்து நின்பதங்கள் அடியேனும் வேட்டுக் கலந்திருந்து ஈட்டை கடந்து நின்ற வீட்டில் புகுந்திருந்து மகிழ்வேனோ, வீட்டில் புகுந்திருந்து மகிழ்வேனோ. மாற்றற்ற பொன்துளங்கு வாழ்ச்சக்கிரம் தெரிந்து வாய்ப்புற்றமைந்த சங்கு தடிசாப மால்பொன்கலம் துலங்க நாட்டச் சுதன் பணிந்து வார்க்கைத் தலங்கள் என்று திரை மோதும், வார்க்கைத் தலங்கள் என்று திரை மோதும். பால் சொல் தடம் புகுந்து வேல்கண் சினம் பொருந்து பாய்க்குள் துயின்ற வந்தன் மருகோனே. பாக்கு கரும்பை கெண்டை தாக்கித் தடம் படிந்த பாக்கத்தமர்ந்திருந்த பெருமாளே, பாக்கத்தமர்ந்திருந்த பெருமாளே, பெருமாளே.